என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. விஜய் நேற்று திருச்சியில் மிகப்பெரிய ஒரு அரசியல் பரப்புரையை தொடங்கி தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சியின் தலைவர்கள் அத்தனை பேரையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். உண்மைதாங்க சொல்றேன். நேற்று நீங்க விஜயனுடைய அந்த பரப்புரையை எவ்வளவு பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் பெரும்பாலான மக்கள் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. விஜய் நேற்று திருச்சியில் நடத்திய அந்த பரப்புரை வந்துட்டு உண்மையிலேயே அரசியல் கட்சியின் தலைவர்கள் எல்லோருமே மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காங்க. ஏன்னா திமுகவினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான ஸ்டாலின் வந்துட்டு நேற்றே ஒரு எதிர்வினை ஆற்றிவிட்டார். கொள்கைகள் இல்லாத கூட்டத்தை போல நம்ம கூடி கலைபவர்கள் அல்ல, நம்முடைய கூட்டம் என்பது லட்சியத்தோடும் கொள்கைகளோடும் கூடுகின்ற கூட்டம் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறார். இவங்க கொள்கை இவங்க லட்சியத்தெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லையாக்கும். இவங்க கொள்கை இவங்க லட்சியத்தெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லையாக்கும் நமக்கு சொல்றாரு மு க ஸ்டாலின். விஜயை பார்த்தா அந்த அளவுக்கு பயந்துருக்காருன்றது நல்லா தெரியுது. சரி, ஓகே. நேற்று விஜயனுடைய இந்த அரசியல் வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஏன்னா விக்கிரவாண்டி மாநாடு, அதன் பிறகு மதுரை மாநாடு, இந்த இரண்டு மாநாட்டிலையும் விஜயனுடைய எதிர்பார்ப்புகள் வந்துட்டு அவர் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவில் இருந்தது. அது நம்ம ஒவ்வொரு மாநாட்டையும் பார்த்தோம். விக்கிரவாண்டி மாநாடு சொல்லிக் கொள்ளுகின்ற அளவிற்கு இல்லை என்றாலும் மதுரை மாநாடு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களை திரும்பி பார்க்க வைத்தது. இப்பொழுது அவர் முதல் முறையாக தேர்தல் பரப்புரையை தொடங்கினார். ஆனால் அந்த தேர்தல் பரப்புரை அனைத்து அரசியல் தலைவர்களையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. உண்மையிலே எங்க மாற்று கருத்தே இல்லை. அந்த கூட்டத்தெல்லாம் நம்மளால பார்க்கவே முடியல. கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். அது வந்துட்டு அந்த மாவட்டத்து மக்கள் மட்டுமே கிடையாது, சுத்தி பக்கம் இருக்கின்ற கிராமத்து மக்கள் மட்டுமே கிடையாது, பக்கத்து மாவட்டங்களில் இருக்கின்ற விஜயனுடைய ரசிகர்கள், விஜயனுடைய தொண்டர்கள் எல்லாமே திருச்சிக்கு நேராக போயிட்டாங்க. அவ்வளவுதான். இப்போ ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னா, பாமக மாநாடு நடத்துதுன்னா எப்பவுமே பாமகவினுடைய மாநாடு மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற மாநாடு தமிழ்நாட்டில். ஒரு பாமக மாநாடு நடத்துதுன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் தொண்டர்கள் வந்துட்டு அந்த மாநாட்டுக்கு குவிஞ்சிருவாங்க வந்து. திமுக மாநாட்டை பற்றிலாம் நம்ம பேச வேணாம். அவங்கெல்லாம் வந்துட்டு 200 கோழி பிரியாணி கோட்டரம் வாங்கி கொடுத்து மாநாடு நடத்துகிறவங்க. தமிழ்நாட்டில் மாநாடுனா அது பாமக. பாமகவினுடைய மாநாட்டில் வந்துட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த தொண்டர்கள் வந்துட்டு லட்சக்கணக்கில் வந்து குவிவாங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அதுபோல நேற்று திருச்சியில் நடந்த விஜயனுடைய இந்த பிரச்சாரத்திற்கு ஒட்டுமொத்த மாவட்ட மக்களும் திருச்சியில் போய் குவிஞ்சிட்டாங்க. அதுதான் உண்மை. இப்போ அந்த மிக பெரும் ரசிகர் கூட்டம், அந்த தொண்டர் கூட்டம் வந்துட்டு மொத்தமே ஓட்டா மாறுமானா அந்த கூட்டமாக இருந்தவர்கள் வாக்காக செலுத்திடுவாங்க, மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா விஜயனுடைய தொண்டர்களே அவ்வளோ பேர் தான் இருக்கான். எவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்களோ அவ்வளோ தொண்டர்களும் அவருடைய பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. நேற்று வந்துட்டு திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற இடங்கள்லாம் விஜய் வந்துட்டு பிரச்சாரம் போயிருக்காரு. எல்லா இடங்கள்லையும் அரியலூர்லலாம் வந்துட்டு பார்க்கவே முடியல, கண்ணு கெட்டின தூரம் மிகப்பெரிய கூட்டம். இதுவெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லதா, வரவேற்கத்தக்கதா, இது ஏற்புடையதா, இந்த அரசியல் வேண்டுமா அப்படின்னா கொஞ்சம் ஆபத்தானது தான். இந்த அரசியல் ஆபத்தானது தான். நம்ம ஏற்கனவே ஒரு பெரிய ஆபத்தில் சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். 1967இல் நம்மை பிடித்த சனியன் இன்றைக்கு வரைக்கும் நம்ம விடலை. 7 ஆண்டு சனியன், 14 ஆண்டு சனியெல்லாம் போய் இங்கே 65 ஆண்டு ஆகி கூட இந்த சனியை நம்மளை விடலை. அதிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்குத்தான் நம்ம பல போராட்டத்தை சந்திச்சிட்டு இருக்கிறோம், பல போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். பல எத்தனையோ லட்சக்கணக்கானவர்கள் உயிர் பலி கொடுத்திருக்கிறார்கள் இந்த 65 ஆண்டு காலத்துல. காரணம் இந்த சனியன் நம்மை பிடித்து கொண்டிருப்பதால, திராவிட சனியன் நம்மை பிடித்துக் கொண்டிருப்பதால். இப்பொழுது மீண்டும் ஒரு சினிமாக்காரன் கையில் தமிழகமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆனா அதை மக்கள் முறியடிப்பார்கள் அப்படின்னு நான் நம்புறேன். தமிழ்நாட்டுக்கு சினிமாக்காரனுடைய அரசியல் தேவையற்றது. அதனால் எந்த பயனும் தமிழ்நாட்டிற்கு விளையப்போவது கிடையாது. தமிழ்நாட்டிற்கு சினிமாக்காரனுடைய அரசியலால எந்த ஒரு பயனும் தமிழ்நாட்டுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ நிகழப்போவதே கிடையாது. விஜய் வந்து ஒரு நல்ல நடிகன், நான் கூட விஜயனுடைய பெரிய ஃபேனு. ஆனா விஜய் நடித்த சினிமாக்களுக்கும் விஜயனுடைய இந்த நடிப்புக்கும் நான் ஃபேனா இருந்தேன். ஆனா விஜயனுடைய அரசியலுக்கு நான் தொண்டன் இல்லை. புரியுதுங்களா? விஜயனுடைய அரசியலுக்கு நான் தொண்டன் இல்லை. நீ அரசியல்வாதி இல்லை, நீ ஒரு சினிமாக்காரன். உன்னை சினிமாக்காரனாக நான் ரசிச்சேன். இப்போ எம்ஜிஆருடைய அரசியலை கொண்டு வந்து விஜயோட ஒப்பிடுறாங்க. அதையெல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா எம்ஜிஆரும் விஜயும் ஒன்றல்ல. எம்ஜிஆர் 1952லேயே திமுகவில் இணைகிறார். 1952ல திமுகவில் இணைகிறார் எம்ஜிஆர். அதன் பிறகு 1972ல எம்ஜிஆர் வந்துட்டு கட்சியில் இருந்து விலகுகின்ற வரையில திமுகவிற்காக மிக கடுமையாக உழைத்தவர் எம்ஜிஆர். திமுகவினுடைய அரசியல்ல மிக முக்கியமான முகமாக இருந்தவர் எம்ஜிஆர். திமுகவில் 2 முறை நின்று வெற்றி பெற்றவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் என்னவோ நேரடியாக அரசியல் களத்துக்கு வந்து ஒரு 2-3 பொது தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கிட்டு, ஒரு 2-3 பேரிடர் காலங்களில் மக்களுக்கு கொஞ்சம் அப்படி போட்டுட்டு உடனே ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அந்த கட்சியின் மூலமாக முதலமைச்சர் வேட்பாளராக நின்று அவர் வெற்றி பெற்று அடுத்த நாள் முதல்வர் ஆயிடலை எம்ஜிஆர். எம்ஜிஆரினுடைய அரசியலுக்கு பின்னால மிகப்பெரிய உழைப்பு இருந்தது, தொடர் அரசியல் பயணம் இருந்தது. 1952இல் எம்ஜிஆர் அண்ணாவினுடைய முன்னிலையில திமுகவில் இணைவதற்கு முன்பாக அவர் காங்கிரசினுடைய மிகப்பெரிய தொண்டன், காமராஜரனுடைய மிகப்பெரிய ரசிகன். ஆனால் விஜய் என்று எம்ஜிஆரோடு யாரும் ஒப்பிட்டு பேசுறது நம்மால ஏற்க முடியாது. எம்ஜிஆர் போல விஜயெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டில் எந்த மாற்றத்தையும் நிகழ்த்தி விட முடியாது. ஓட்டுக்களை பிரிக்க முடியும், அதுதான் செய்ய முடியும். ஆனால் திமுக அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் விஜய். அதை ஏற்றுக்கொள்ளுகிறோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. திமுகவோ அதிமுகவோ இரண்டுமே 2026 மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். அதற்கு விஜய் மிக முக்கியமான காரணமாக இருப்பார். தமிழ்நாட்டு அரசியல்ல தவிர்க்க முடியாத சக்திகளாக சீமான், அன்புமணி, விஜய் 2026 தேர்தலில் சீமான், விஜய், அன்புமணி இந்த மூன்று தலைவர்களும் அடுத்த தலைமுறை அரசியல்வாதிகளாக பார்க்கப்படுவார்கள். 2026 தேர்தலுக்கு பிறகு அதிமுக திமுகவினுடைய அரசியல் கண்டிப்பாக கேள்விக்குறியாக மாறும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் விஜய், சீமான் என்ற இரு பெரும் துருவங்கள் அரசியல் களத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை செய்வார்கள். தமிழ்நாட்டினுடைய இன்றைய தேவை அன்புமணியினுடைய அரசியலும் அவருடைய திட்டங்களும் தமிழ்நாட்டிற்கு அவசியம். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இந்த சினிமா மோகத்தால் தேவையை புறக்கணித்து விட்டு தேவையற்றதை எடுத்துக்கொண்டு காதில் விட்டு குத்தி கொள்ள தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு ஐயோயோ குடையுதே, ஐயோயோ குத்துதேன்னா கண்டிப்பா குத்ததான் செய்யும், குடையத்தான் செய்யும். அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு இந்த 55 ஆண்டு காலமாக எப்படி ரோட்ல இறங்கி போராடுறீங்களோ இதே மாதிரி நாளைக்கும் நீங்கள் போராடுகின்ற நிலைக்கு வந்துருவீங்க. இதுக்குத்தான் நான் தொடர்ந்து சொல்றேன், சினிமாக்காரனுடைய அரசியல் தமிழ்நாட்டிற்கு தேவையற்றது. சினிமாக்காரனுடைய அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவையற்றது. விஜய் வந்துட்டு இப்பதான் 2 வருஷம் 3 வருஷமா வந்துட்டு சில விஷயங்களை மக்களுக்காக செய்ய தொடங்கினார். அதற்கு முன்பு எத்தனை போராட்டங்கள் செய்தார், எத்தனை பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்தார், எத்தனை பிரச்சனைகளுக்காக போராடினார். ரொம்ப தூரம் போக வேண்டாங்க, 2021 எடுத்துங்க. 2021 திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு 2025 திமுகவுடைய ஆட்சி முடிய போகுது. இதுவரைக்கும் திமுகவினுடைய ஆட்சியில தமிழ்நாட்டில் நடந்த கொடுமைகள் எத்தனை? எந்த விஷயத்திற்கு விஜய் ஒரு ஒற்றை குரல், ஒற்றை வார்த்தை பேசியிருக்கிறார் சொல்லுங்க? எத்தனை கொடுமைங்க, ஒரு கொடுமையா ரெண்டு கொடுமையா அப்படியே பட்டு நம்ம சொல்லிடுறதுக்கு சொல்லுங்க. ஆம்ஸ்ட்ராங்கினுடைய ஒரு கொலை, அந்த கொலைக்கு பின்னால் நடந்த அரசியல் என்ன? இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கொலை வழக்கு என்ன ஆனது? கேள்வி கேட்க ஒரே ஆள் இருக்காங்களா தமிழ்நாட்டில் சொல்லுங்க? திமுகவினுடைய ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய பச்சை பாதக படுகொலை அது. எத்தனை பேருங்க குரல் எழுப்பியிருக்காங்க? இதற்காக விஜய் எத்தனை முறைங்க பேசினாரு நான் கேட்கிறேன். கள்ளக்குறிச்சியில ஒரே நாள்ல 68 பேரை திமுக சாராயத்தை ஊத்தி கொன்னுடுச்சு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10 லட்சத்தை கொடுத்து அப்படியே க்ளோஸ் பண்ணாங்க. அதில் விஜயனுடைய குரல் என்னங்க நான் கேட்கிறேன்.
இதெல்லாம் மறந்துடக்கூடாதுங்க, இது மறந்துடக்கூடாது. தேர்தல் வருது, தேர்தல் வரும்பொழுது இதையெல்லாம் நீங்க மறந்துட்டீங்கன்னா மீண்டும் திமுகவுக்கு ஓட்டு போட்டு மீண்டும் பள்ளத்தில் போய் விழுந்துருவீங்க. அதுக்கு தான் நான் இதெல்லாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறேன் தொடர்ந்து. ஒரே நாள்ல 68 பேரை கொன்னாங்க திமுக காரன். ஒரே நாள்ல 68 பேரை கொன்னான். 68 குடும்பத்தினுடைய தாலி அறுத்தானுங்க. விஜய் என்ன பேசினார் அதுக்காக நான் கேட்கிறேன், விஜய் என்ன பேசினாரு? அது மட்டும் இல்லைங்க, ஒரு பட்டியல் சமூகத்து மக்கள் பயன்படுத்துகின்ற குடிநீர்ல மலத்தை கலந்தானுங்க. அந்த விஷயத்துக்காக இதுவரையில திருமாவளவன் உட்பட தமிழ்நாட்டில் எத்தனை தலைவர்கள் குரல் எழுப்பினாங்க சொல்லுங்க? அதில் விஜயனுடைய பங்கு என்ன? நீ அரசியல்ல நீ வந்துட்டு தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு துடிக்கிற, விஜய்க்கு சொல்றேன் நான், அரசியலுக்கு வர அதிகாரத்துக்கு வரணும்னு நீ துடிக்கிற, வந்து என்ன செய்ய போற? மக்களுக்கு ஏற்கனவே இவ்வளவு பெரிய கொடுமைகள்லாம் நடந்த போது, இந்த ஆளும் கட்சி செய்த போது அதற்கு உங்களினுடைய பங்கு என்ன? அதில் உங்களினுடைய குரல் என்ன? இதற்காக நீங்கள் எழுப்பிய குரல் என்ன? நீங்கள் செய்த போராட்டம் என்ன? இந்த பிரச்சனைக்கு இதுவரைக்கும் தீர்வே இல்லை. அதே கிராமத்தை சார்ந்த 3 இளைஞர்கள் தான் இதை செய்தார்கள் என்பது நீதிமன்றம் சிபிஐ வந்துட்டு ரிப்போர்ட் கொடுத்துடுச்சு. ஆனா இதுவரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனையும் அது மேல எடுக்கல தமிழ்நாடு கவர்மெண்ட். அதில் உங்களுடைய கருத்து என்ன? ஏன் இது போன்ற விஷயங்களில் ஒரு வார்த்தை கூட விஜய் பேசவில்லை? அரசியல் அவருக்கு தெரியாதுங்க, அரசியல் அவருக்கு தெரியாது. அதனால ஏதோ வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு கையாட்டிட்டு அப்படியே நாளைக்கு தேர்தல் வந்ததுன்னா 234 தொகுதிக்கும் வேட்பாளர் போட்டுட்டு மக்கள் வந்துட்டு அப்படியே ஓட்டை போட்டு விட்டுருவாங்க, நம்மளும் அப்படியே நேராக கோட்டையில் போயிட்டு கொடியேற்றிடலாம் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. இதுவெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா, இதுவெல்லாம் வாய்ப்பில்லை, இதுவெல்லாம் வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டு அரசியலில் முதல் தேர்தல்லையே 10 விழுக்காடு வாக்குக்கு மேலே விஜய் பெற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த வாய்ப்பு தமிழ்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் விஜயனுடைய இந்த கூட்டத்தை பார்த்து அடி வயிற்றுல மிளகா பொடியை கரைச்சி ஊத்துற மாதிரி இருக்கும். ஆனால் தொடர்ந்து விஜயனுடைய பிரச்சாரங்கள் இப்படியே நடந்தால் விஜய்க்கு பிரச்சாரம் செய்வதற்கு தமிழ்நாடு அரசு தடை விதித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஒருவேளை இப்பொழுதே கூட அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு விஜயனுடைய பிரச்சாரத்திற்கு தமிழக அரசு தடை விதித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா எங்களால் கட்டுப்படுத்த முடியலங்க. காவல்துறை கொடுத்த ஒரே ஒரு நிபந்தனையை கூட விஜயனுடைய தொண்டர்கள் ஏற்கல. அதை பற்றி விஜய் மேடையில் கூட ஒரு வார்த்தை பேசல. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டு தமிழ்நாடு ஏற்கனவே சட்ட சிக்கலில் இருக்கிறது, மீண்டும் ஒரு சட்ட சிக்கலை சந்திக்கின்ற சூழ்நிலைக்கு நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு ஒரு நொண்டி சாக்க தமிழ்நாடு அரசு சொல்லும். இதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.